ஒரு பெண் செய்யற காரியமா இது? அதுவும் சென்னை மேயரா இருந்துகிட்டு இவ்வளவு பெரிய பதவி பொறுப்புல இருக்கிற மேயர் பிரியா அவங்க செஞ்சிருக்க ஒரு பச்சை மிகப்பெரிய துரோகத்தை பத்தி தற்போது அதிகாரப்பூர்வமா தெரிய வந்திருக்கு. இதனால திமுகவுல இருக்கிற மூத்த மிகப்பெரிய அமைச்சர்களே பிரியா அவங்களா இப்படி செஞ்சாங்க அப்படின்னு பயங்கரமா நடுநடுங்கி போய் அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. சோ இத அன்றே நம்ம அண்ணாமலை அவர்கள் அப்பவே அவர் கரெக்டா இப்படிதான் நடக்கும் அப்படின்னு கணிச்சு சொல்லிட்டாரு. அதாவது பிரியா அவங்களுக்கு திமுக பின்புலம் இருந்தாலும் அவங்க சென்னைக்கு மேயரா வர்றப்ப அவங்களுடைய வயசு முப்பத்தி ஒன்னு தான். இவ்வளவு சின்ன வயசுல இந்த பெண்ணுக்கு மேயர் பதவி தர்றதா அப்படிங்கிற சர்ச்சை திமுகவுக்கு உள்ளேயே அப்ப வெடிச்சுது. ஆனா அமைச்சர் சேகர் பாபு அவர் தான் பிரியா அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து பிரியா படிச்சவங்க, திறமசாலி, நிச்சயமா மேயர் பதவியை அற்புதமா செஞ்சு திமுகவுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு அப்ப இருந்து இப்ப வரைக்கும் சுமார் மூன்று வருடம் மேயர் பிரியா அவங்க பதவி வகிச்சிருக்காங்க. இந்த மூன்று வருடமும் தொடர்ந்து அமைச்சர் சேகர் பாபு எல்லா இடத்துலயுமே மேயர் பிரியா அவங்களுக்கு உறுதுணையாகவும் துணையாகவும் இருந்திருக்காரு. ஆனா இப்ப ஒரு பெண்ணாக இருந்துகிட்டு இப்படி உதவி செஞ்சவர் அவங்களுடைய அடிமடியிலேயே கைய வைக்கலாமா அப்படின்னு அமைச்சர் சேகர் பாபு அவருக்கே எதிராக பிரியா அவங்க திரும்பியிருக்காங்க. அதாவது மூன்று வருடமா மேயர் பதவியில இருந்த பிரியா அவங்களுக்கு தற்போது அடுத்தபடியா அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கு செல்லணும் அப்படின்னு ஆசை வந்திருக்கு. அதாவது மேயர்ல இருந்து தான் ஒரு எம்எல்ஏவாக மாறணும் அப்படிங்கிற ஆசை மேயர் பிரியா அவங்களுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. சோ இதனால சென்னையை சுத்தி சுத்தி பார்த்திருக்காங்க, எந்த தொகுதியில நம்ம நின்றா தோக்காம அழகா ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு உள்ள போக முடியும் அப்படின்னு. சோ அந்த தேர்தல் ரிசல்ட்ல மேயர் பிரியா அவங்களுக்கு கிடைச்ச தொகுதி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை திருவிக்கார் சட்டமன்ற தொகுதி. அந்த தொகுதியில நின்றாதான் கண்டிப்பா நூறு சதவீதம் ஜெயிக்க முடியும் அப்படின்னு மேயர் பிரியா அவங்க முடிவு எடுத்து தற்போது வரப்போற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவா திருவிக்கார் நகர் தொகுதியில தான் கண்டிப்பா எப்படியாவது நிக்கணும். ஏன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேயரா இருந்து அடுத்த கட்டமா அவர் எம்எல்ஏவாக மாறினாரு. மா சுப்பிரமணியம் அவரும் மேயராக இருந்து அடுத்த கட்டமா எம்எல்ஏவாக மாறினாரு. சோ தனக்கும் ஏன் அந்த ஆசை வரக்கூடாது அப்படின்னு திருவிக்கார் சட்டமன்ற தொகுதியில நிச்சயமா தான் எம்எல்ஏவாக நின்றே ஆகணும் அப்படிங்கிற முனைப்போட காய்களை பிரியா அவங்க நகர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. சோ எந்த இடத்துல இப்ப இது பிரச்சனையாக மாற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னை வளர்த்து விட்ட சேகர் பாபு அவருடைய ஆதரவாளர் தான் அந்த திருவிக்கார் சட்டமன்ற தொகுதியில தற்போதைய எம்எல்ஏவாக இருக்காங்க. அவங்களுக்கு அந்த தொகுதி அடுத்த வர்ற சட்டமன்ற தேர்தலை தரக்க தரக்கூடாது, தனக்கு தான் அந்த தொகுதியை தரணும் அப்படின்னு சேகர் பாபு அவரையும் தாண்டி டைரக்டா உதயநிதி அவரையே போய் கான்டாக்ட் பண்ணி தனக்கு திருவிக்கார் சட்டமன்ற தொகுதியில இடம் அளிக்கும்படி நேரடியாக உதயநிதி அவர்கிட்டயே போய் இந்த விஷயத்தை செந்தில் பாலாஜி அவருக்கு தெரியாமலேயே நகர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இந்த விஷயம்தான் தற்போது சேகர் பாபு அவருக்கு ரொம்ப பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேயர் ஆன புதுசுல ஒண்ணுமே தெரியாம இருந்த பொண்ணை நம்ம தான் வளர்த்து விட்டோம், ஆனா இன்னைக்கு நம்மளுடைய அடிமடியிலேயே கையை வைக்குதே அப்படின்னு சேகர் பாபு அவருக்கு தற்போது மேயர் பிரியா மேல கடுமையான கோபம் ஏற்படுற மாதிரி மிக சைலண்டாக சாதுரியமாக இந்த அரசியல் நகர்வுகளை பிரியா அவங்க நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. சோ பொதுவா இந்த விஷயத்தை வெளியே இருந்து பாக்குறவங்க ஏன் இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்களே கூட இதை பத்தி சொல்லியிருக்காரு. மேயர் பிரியா அவங்களுக்கு உதவி செய்யற எந்த ஒரு எம்எல்ஏவாக இருந்தாலும் நிச்சயமா அவங்க அதுக்கு பின்னாடி வருத்தப்படுவாங்க அப்படின்னு அண்ணாமலை சூசகமா அன்னைக்கு சொன்னது தற்போது உண்மையாகி இருக்கு. அதே போல பொதுமக்கள், பொதுவான அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே ஒரு பெண்ணா இருந்துகிட்டு நீங்க இப்படி செய்யலாமா அப்படின்னு தான் இந்த விஷயத்துல எல்லாருமே அவங்க அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத அதை கமெண்ட்ல சொல்லுங்க.